வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு சூப்பரான செய்தி ஒன்று வாங்க என்னன்னு பார்க்கலாம். தமிழ் தெலுங்கு திரையுலகில் பிரபல நடிகையாக இருப்பவர் சமந்தா. நடிகர் நாக சைதன்யாவை காதலித்து திருமணம் செய்து கொண்ட சமந்தா பின்னர் இருவருக்கும் இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக அவர்களுக்குள் விவாகரத்து ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து மீண்டும் சினிமாவில் நடிக்க தொடங்கிய சமந்தா திடீரென மயோசிடிஸ் என்ற அலர்ஜி நோயினால் பாதிக்கப்பட்டார். சிகிச்சைக்காக சினிமா நடிப்புக்கு சில காலம் இடைவெளி விட்ட சமந்தா நோய் குணமான நிலையில் மீண்டும் நடிக்க தொடங்கியுள்ளார். இந்த நிலையில சமந்தா நேற்று நடந்த எல்ஏ சஸ்டைனபிலிட்டி விருது வழங்கும் விழாவில் கலந்து கொண்டார். விழாவுக்கு 2016ஆம் ஆண்டு நாக சைதன்யாவுடன் நடந்த திருமணத்தின் போது அணிந்திருந்த கவுனை அணிந்து வந்துள்ளார். அந்த கவுனில் என்ன சிறப்பு என்று நீங்க கேட்கலாம். அந்த கல்யாண கவுனை மீண்டும் ஆடை வடிவமைப்பு செய்து அதை கருப்பு நிறமாக மாற்றியுள்ளார் சமந்தா. இது குறித்து ஆடை வடிவமைப்பாளர் கிரேஷா பஜாஜ் எப்படி சமந்தாவின் கல்யாண கவுன் மாற்றி வடிவமைக்கப்பட்டது என்ற வீடியோவை சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளார். அதில் எப்போதுமே புதிய நினைவுகளை உருவாக்க வேண்டும், நடக்க எப்போதும் புதிய பாதைகள் உள்ளன, எப்பொழுதும் புதிய கதைகள் சொல்ல இருக்கிறது. சமந்தாவுடன் இணைந்து ஒரு புதிய நினைவை உருவாக்கவும் மற்றொரு கதையை சொல்லவும் நாங்கள் விரும்பினோம். அழகு எப்பொழுது நிரந்தரம், அது ஒவ்வொரு நாளும் புதிய வடிவத்தை எடுத்துக் கொள்கிறது என்று பதிவிட்டுள்ளார். இந்த புகைப்படத்தை தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் சமந்தா பகிர்ந்துள்ளார். இது பற்றி அவரது ஆடை வடிவமைப்பாளர் வெளியிட்டுள்ள பதிவில், சமந்தாவுடன் இணைந்து பணியாற்றுவதை நாங்கள் விரும்பினோம், அவருக்கு புதிய நினைவை ஏற்படுத்தவும் உதவினோம், அது அவரது திருமண கவன் போன்று உருவாக்கப்பட்டு மாற்றி அமைக்கப்பட்டது என பதிவிட்டுள்ளார். இந்த வீடியோ மற்றும் புகைப்படம் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.